இன்னைக்கு நம்ம வீடியோல சொசைட்டி parithabangal சொல்லி ஒரு வீடியோனால சர்ச்சைக்கு உள்ளா இருக்கக்கூடிய gopisuthahar பத்தி தான் பார்க்க போறோம். இந்த gopisuthahar அப்படிங்கிறவங்க ரெண்டு பேரும் வந்து parithabangal சொல்லி ஒரு யூடியூப் சேனலை ரன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சில நாட்களுக்கு முன்னாடி, சில மாதங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா லட்டு பிரச்சனை வந்த டைம்ல லட்டு parithabangal சொல்லி ஒரு வீடியோ போட்டதுனால அதுல வந்து சர்ச்சைக்கு உள்ளாகி அந்த வீடியோவே அவங்க வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இப்போ சொசைட்டி parithabangal அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. இவங்க என்ன கான்செப்ட் எடுத்து பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நெல்லையில் நடந்த ஆணவ கொலை எல்லாருக்குமே தெரியும். கவின் செல்வ கணேஷ்ங்கிறவரை சுர்ஜித் அப்படின்னு சொல்லி ஒரு அத்லட் ஆணவ படுகொலை செஞ்சிருக்காரு. இந்த சுர்ஜித்தோட அப்பா அம்மா இரண்டு பேருமே காவலர்கள். இதனால் கவினுடைய அப்பா வச்ச கோரிக்கை என்னன்னா, சுர்ஜித்தோட அப்பா அம்மா ரெண்டு பேரையுமே அரெஸ்ட் பண்ணா மட்டும்தான் தன்னுடைய மகன் உடலை வாங்கிப்போம் அப்படிங்கிற மாதிரி அவர் கோரிக்கை வச்சிருந்தாரு அரசுக்கு. அந்த நேரத்துல அவங்க அப்பாவை மட்டும் அரெஸ்ட் பண்ணாங்க, அவங்க அம்மாவை அரெஸ்ட் பண்ணல. ஆனாலும் சில பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் அவர் வந்து உடலை வாங்கி அவருடைய உடல் சொந்த ஊர்ல உடல் தகனம் செய்யப்பட்டது. அவருடைய காதலி சுபாஷினி ஒரு வீடியோ விட்ட ஒளிவிட்டு இருந்தாங்க. என்னன்னா, எங்க அப்பா அம்மாவுக்கு இதுல சம்பந்தம் கிடையாது, நானும் கவினும் உண்மையா லவ் பண்ணோம், எங்களுக்குள்ள இது வந்து எங்களுக்கு மட்டும் தான் தெரியும், தேவையில்லாம யாரும் வந்து பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு வீடியோ வந்து படி பதிவிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்துல உடல் தகனம் செய்யப்பட்டது. சுர்ஜித்தை வந்து அரெஸ்ட் ஆல்ரெடி அவர் ஆஜராயிட்டாரு, அவங்க அப்பாவை அரெஸ்ட் பண்ணியாச்சு. இந்த இப்படி இருக்கும்போது சமூகத்துல நடக்கக்கூடிய பிரச்சனைகளை காமெடியா வந்து மக்களுக்கு சொல்லக்கூடியதான் அந்த parithabangal சேனலுடைய முக்கியமான ஒரு இதுவா இது பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து அந்த நெல்லை ஆணவ கொடு படுகொலை சம்பவத்தை வந்து எடுத்து அதை ஒரு காமெடியா பண்ணிருக்காங்க சொசைட்டி parithabangal parithabangal அப்படின்னு சொல்லி. இந்த வீடியோ கடந்த சில நாட்களா வந்து பயங்கர சர்ச்சைக்குள்ளாயிட்டு இருக்கு. இந்த வீடியோ வந்து சோசியல் மீடியாக்கள பயங்கரமா வைரல் ஆயிட்டு வந்து இது கிட்டத்தட்ட அறு அறுபது லட்சம் பார்வையாளர்களை கடந்துருச்சு. இந்த நேரத்துல பலரும் பாத்தீங்கன்னா இவருடைய வீடியோ பார்த்துட்டு அவரை பாராட்டி வந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை வந்து பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. என்னன்னா, மிளகாத்தூளை போட்டு தானடா நீ வெட்டின, நீ வீரனா, நீ கோலடா, நீ வந்து என் கூட கத்தியை நீ கொடுத்துட்டு நேருக்கு நேர் வெட்டிருந்தீங்கன்னா நீ வீரன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. அந்த வார்த்தை வந்து அந்த சுர்ஜித்தினுடைய ஜாதிக்காரங்களை வந்து பயங்கரமா தாக்கியிருக்கு அப்படிங்கிற மாதிரி வழக்கறிஞர்கள் வந்து கோயம்புத்தூர் கமிஷன் ஆபீஸ்ல மனு கொடுத்திருக்காங்க. ஆனா பல நெட்டிசன்ஸ்கள் என்ன சொல்லிட்டு வந்திருக்காங்கன்னா, அவர் வந்து அந்த வீடியோல எந்த ஒரு ஜாதியுமே குறிப்பிடல, பொதுவா தான் சொல்லியிருக்காரு தவிர எந்த ஒரு ஜாதியும் குறிப்பிடல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மூத்த பத்திரிகையாளர் உமாபதி அவர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, யூடியூபுக்கும் சில பாலிசிஸ் இருக்கு, அது வந்து அந்த பாலிசியை மீறி வீடியோஸ் போட்டா அவங்களே அந்த வீடியோ வந்து எடுத்துருவாங்க, இல்ல சேனலையே டெர்மினேட் பண்ணிடுவாங்க.
அந்த பாலிசிக்கு மீறின ஒரு விஷயமா இருந்தா கண்டிப்பா அவங்களே பண்ணுவாங்க. அவங்க எதுவுமே பண்ணலையே. அப்போ வந்து யூடியூப் பாலிசி படி பாலிசி படி தான் அவங்க போட்டிருக்காங்க. எந்த ஒரு கம்யூனிட்டி கைடன்ஸையும் அவங்க வந்து மீறல அப்படிங்கிற மாதிரி உமாபதி அவர்கள் சொல்லியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் தப்பா எதுவுமே பேசலையே அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. இதுல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் மக்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நடந்த விஷயத்த தானே சொல்றாங்க, தப்பா எதுவுமே அவங்க சொல்லலையே, எந்த ஒரு ஜாதியுமே அவங்க வந்து சொல்லலையே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மனு கொடுத்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஜாதி வன்முறையை தூண்டுற அளவுல வந்து அவங்களோட வீடியோக்கள் இருக்கு, அதனால கண்டிப்பா வந்து அவங்கள வந்து கைது செய்யணும், அவங்களோட சேனலை வந்து மொத்தமா நீக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு வழக்கறிஞர் கார்த்திகேயன் அவர்கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் வந்து அதுல உள்ள மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னா வந்து இதை வந்து அவங்க மேல வந்து கேஸ் கொடுக்கறது வந்து அவங்களோட உரிமை. ஜனநாயக நாட்டுல வந்து யார் வேணாலும் வந்து கேஸ் கொடுக்கலாம், அது வந்து இதுக்கு தப்பு கிடையாது. பேச்சுரிமையும் ஆஹ் கருத்துரிமையும் வந்து நமக்கு எல்லாருக்குமே, குடிமக்கள் எல்லாருக்குமே இருக்கு. அதுதான் அவங்க வந்து அந்த parithabangal சேனல்ல வந்து society parithabangal அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவை போட்டிருக்காங்க. அப்படி பார்த்தா வந்து சில ஏரியாக்கள் வச்சு நிறைய படங்களே எடுக்கிறாங்களே, அந்த படங்களை வந்து பேன் பண்ணணும், அந்த நடிகர்களை வந்து அரெஸ்ட் பண்ணணும், அந்த மாதிரி எதுவும் நடக்குதா? அப்படி எதுவும் கிடையாது. சில இடங்கள்ல நடக்கிற விஷயங்களை சில பேர் இது வந்து படமா எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகேயன் அட்வொகேட் அவர்கள் சொல்றாங்க. இதை வந்து பல பிக் பாஸ் முத்துக்குமரன் பல பேர் பல பேர் வந்து பல பிரபலங்கள் வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, கொஞ்சம் கூட வந்து படித்த படிச்சவங்க மாதிரியே பண்ணல, படிக்காதவங்க மாதிரி பண்றாங்க. இதுல வந்து அது என்ன தப்பு இருக்கு, அதான் கொலை பண்ணது தப்பு இல்லையா, இந்த வீடியோ போட தப்பா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல வந்து அவங்களுக்கு கொலை மிரட்டல் மாதிரி எல்லாம் வந்து நிறைய கமெண்ட்ஸ் வர்றதா வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மக்களிடையே வந்து பேச்சு வந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.